வாணியம்பாடியில் ஆதரவற்றோர் இல்லத்தின் முன்பு விட்டு செல்லப்பட்ட இரண்டு பெண் குழந்தைகளை மீட்டு போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி பெருமாள்பேட்டை பகுதியில் கருணை இல்லம் என்ற பெயரில் ஆதரவற்றோர் விடுதி ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் நேற்று நள்ளிரவு கருணை இல்லம் விடுதி முன்பு குழந்தைகள் அழுகை சத்தம் கேட்டு பகுதி மக்கள் அங்கே சென்று பார்த்தபோது இரு பெண் குழந்தைகள் அழுது கொண்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற நகர போலீசார் இரு பெண் குழந்தைகளையும் மீட்டு தற்காலிகமாக கருணை இல்ல நிர்வாகி டேவிட் சுபாஷிடம் ஒப்படைத்தனர். பின்னர் அங்கிருந்த சிசிடிவி காட்சிகளை மீட்டு போலீசார் விசாரணையை தொடங்கிய போது அதில் ஒரு ஆண் குழந்தைகளை கருணை இல்லம் முன்பாக விட்டு செல்வதும் சற்று தூரத்தில் ஒரு பெண் நின்று கொண்டிருப்பதும் தெரிய வந்தது. மேலும் பெண் நின்று கொண்டு இருந்த இடத்தில் இருந்த கைப்பையில் இருந்த தொலைபேசி எண்ணுக்கு போலீசார் தொடர்பு கொண்டு குழந்தைகளை பற்றி விவரங்களை தெரிவித்தனர். உடனடியாக உறவினர்களுடன் காவல் நிலையத்திற்கு வந்த குழந்தைகளின் தந்தை ராஜேஷ் நேற்று மதியம் முதல் தன்னுடைய மனைவி ஜோதி மற்றும் இரு பெண் குழந்தைகளை காணாமல் பல இடங்களில் தேடியதாகவும் குழந்தைகளை கருணை இல்லத்தின் முன்பு தாய் விட்டு சென்று இருக்கலாம் எனவும் தெரிவித்தார். இது குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.